Cape Comorin Media presents Kumari Day Celebration twenty twenty-three.
Okay, இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா சின்னதா ஒரு கேம் கண்டக்ட் பண்ண போறோம். So let's welcome Jithin team to conduct a game.
அதுக்கு முன்னாடி கேம் எப்படி நடக்க போகுதுன்னா, ஏவியில் ஒரு வீடியோ வந்து அவங்க வந்து காட்டுவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஆக்ட் பண்ணணும். அது வந்து அவங்க க்ரியேட்டிவாக ஆக்ட் பண்ணலாம், ஃபன்னியாக எப்படி வேணாலும். அதை அவங்க போடுற ஏவியிலேருந்து நீங்கள் ஒரு க்ரியேட்டிவ் திங்கோட நீங்கள் வந்து ஆக்ட் பண்ணணும். Because you are all creators, right? So ஒரு க்ரியேட்டிவாக நீங்கள் வந்து ஆக்ட் பண்ணணும். ஸோ
விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய் நிஜ நிஜமாய் நிச்சயமாய்
ஸோ இந்த வீடியோ நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இப்போ இனிமேல் வீடியோ இல்லாமல் ஆடியோ மட்டும் ஓட போகுது. உங்கள் கிரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டேஜில் வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க. டான்ஸ் ஆவோ ஸ்டண்ட் ஆவோ என்ன வேணால் பண்ண போறீங்க. உங்கள் மைண்டில் என்ன தோணுதோ அந்த ஆடியோவுக்கு நீங்கள் விஷுவல் பண்ண போறீங்க. உங்கள் கிரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் காத்துட்டு இருக்கு.
முன்னாடி வந்து தயவு செஞ்சு கிரியேட் இனோவேட்டிவா ஆக்ட் பண்ணி உங்களோட சர்ப்ரைசிங் கிஃப்ட்டை தட்டிட்டு போயிடுங்க. யார் வரீங்க first? Boys or girls? Team A or team B? Who is going to come first?
சூறாவளி கிளம்பியதே. விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய் நிஜ நிஜமாய் நிச்சயமாய் கசானா கசானா.
Oh!
விதவிதமாய் வித்தியாசமாய் ரகரகமாய் ரம்மியமாய் நிஜ நிஜமாய் நிச்சயமாய் கசானா கசானா.
Yeah, yeah, வேற லெவல், வேற level.
கசானாவின் தனித்துவமான புதிய கலெக்ஷன்கள் பெண்மையின் அனைத்து பரிமாணங்களுக்கும்.
wow wow, super super.
Wow, wow, super, super. Seriously, bro, bro, நில்லுங்க. ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? அவர் ஆடுனது கூட விஷயம் இல்ல, அந்த வளைவு நெளிவோட ஆடுவாரு பாருங்க, வேற லெவல்.
Actually நான் என்ன நினைக்கிறேன்னா,
ப்ரோ வாங்க வாங்க, பெருமையா பேசுறோம் வாங்க. அந்த வளைவு நெளிவை ஒரு வாட்டி கூட, அந்த இப்படி ஒரு வளைவு இப்படி ஒரு நெளிவு, ஆ கை தட்டுங்கப்பா, நம்ம ப்ரோ கை தட்டுங்கப்பா. Super super bro, seriously super. Wait,
ஒரு டவுட் ஒரு டவுட் இந்த ஸ்டெப்பை நீங்க எங்க இருந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்தீங்க? வசீகரா அந்த பாட்டா?
இல்ல இல்ல வசீகரன் இப்படி இது வேற யார்கிட்ட இருந்தா எடுத்திருக்காரு.
ஓ, Okay, thank you guys, thank you. So இன்னுமே நிறைய விஷுவல்ஸ் இருக்கு, நிறைய விஷுவல்ஸ் போட்டுட்டே இருப்பாங்க. அதுல உங்களுக்கு பிடிச்ச விஷுவல்ஸை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க கிரியேட்டிவா இங்க பண்ணலாம்.
இப்போ அவர் வளைவு நெளிவுல கிஃப்ட் வாங்குறதுனால நீங்களும் அதே வந்து பண்ணக்கூடாது. நீங்க வேற ஏதாச்சும் சாகசம் பண்ணி தான் கிஃப்ட் வாங்கணும். So second A V please.
வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. மத்த நாட்டு சுவை எல்லாமே ஒத்த வேலை உடைய போல, சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல. மூட்டி பாசம் கட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கட்டி இழுக்குது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி. ஊத்தி பாசம் கட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கட்டி படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி.
கைஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஜுவல்ஸ் வச்சு ஒரு ஆடு. இப்போ செகண்ட் வந்து நம்ம சாப்பாடுக்கான ஆடு. அதுவும் என்ன சாப்பாடு? நம்ம ஃபேமஸ் தலப்பாக்கட்டி சாப்பாடுக்கான ஆடு. உங்க எல்லாருக்கும் பசிக்குதுன்னு தெரியுது, சாப்பாடு போடுவோம் கொஞ்சம் பொறுமையா. ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பாடுக்கான ஆடுக்கு யார் ஆட் பண்ண வரீங்க? ஸோ ஒரு பாய் ப்ரோ டவலோட ப்ராப்பர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸோட வந்திருக்கீங்க. ஏன் ஓகே, நாங்க ரொம்ப எதிர்பார்க்குறோம். So do your best. Okay, come on guys, second A V please.
Sponsored by Shalom Orthopedic Hospital.
பாசம் கட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கட்டி இழுக்குது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி. ஊத்தி பாசம் கட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கட்டி படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி. அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. மத்த நாட்டு சுவை எல்லாமே ஒத்த வேலை உடைய போல, சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல. மூட்டி பாசம் கட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கட்டி இழுக்குது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி.
So We gotta watch the third A V, please.
நேரம் ஆச்சு சுட்டி கண்ணா விடிஞ்சாச்சு சுட்டி கண்ணா நட்சத்திரங்கள் பூத்திருக்கு கனகல உலகம் காத்திருக்கு.
இது இந்த சுட்டி சேனல் வந்து டூ கே கிட்ஸுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியல, ஆனா நைன்டிஸ் கிட்ஸ் ஆன நமக்கு கண்டிப்பா அது ஒரு பெரிய விஷயம்.
ஏங்க ஏங்க டூ கே கிட்ஸுக்கும் இம்பார்ட்டன்ட் தாங்க இல்லையா?
இல்லைங்க, பட் நைன்டி நைன்டிஸ் கிட்ஸுக்கான அளவு டூ கே கிட்ஸுக்கு இது கிடையாது. ஏன்னா நாங்க இந்த ஒரு ஷோ பார்க்கறதுக்காகவே ஸ்கூல்ல இருந்து குடு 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 குடுன்னு ஓடி வந்து பேக்கை வாசல்லே கழட்டி போட்டு யூனிஃபார்மை கூட கழட்டாம சாப்பிடாம உட்காந்து நாங்க வந்து ஜாக்கி சான் அந்த மாதிரி நிறைய விஷயம் பார்ப்போம். ஸோ நான் இப்போ எதிர்பார்க்கறது ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ வெயிட்டிங், யார் வரீங்க? டூ கேவா நைன்டிஸா?
பட்டி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில.
நேரம் ஆச்சு சுட்டி கண்ணா விடிஞ்சாச்சு சுட்டி கண்ணா நட்சத்திரங்கள் பூத்திருக்கு கனகல உலகம் காத்திருக்கு சுட்டி. ஹே அம்மா அப்பா பாட்டி தாத்தா சுட்டி தம்பி குட்டி பாப்பா விரும்பும் உலகம் குறும்பு உலகம் சுட்டி. ஹே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நாட்டி லூட்டி போட்டா போட்டி வந்தது சூப்பர் ஜாலி சுட்டி.
Super super super. Actually நம்ம அந்த அண்ணாவுக்கு வந்து பெரிய ஆக்சுவலி அவர் ரொம்ப பெருசா சியர் அப் பண்ணும். ஏன்னா டூ கே கிட்ஸ் வரல, நைன்டிஸ் கிட்ஸ் வரல, எயிட்டிஸ் கிட்ஸ் வரல, ஆனா நம்மளோட சிக்ஸ்டீஸ் கிட்ஸ் வந்து கலக்கிட்டு போறாரு. சோ அவருக்கு give a big hand of applause. யாரை செலக்ட் பண்ணனே தெரியல, ஒரு ஆளுக்கு தான் கிஃப்ட் வந்து கொடுக்கறதா முடிவு பண்ணியிருந்தோம். சோ என்ன ஆயிடுச்சுன்னா மூணு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து ஜட்ஜஸே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அவங்களும் டீ குடிச்சு யோசிச்சு பார்க்கறாங்க, ஜூஸ் குடிச்சு யோசிச்சு பார்க்கறாங்க. சோ நம்ம மூணு பேருக்குமே கிஃப்ட் கொடுக்க போறோம். So let's welcome three people on the stage.